வரட்டா மாமே. இப்படிதாங்க இன்னைக்கு குட் பேட் அக்லி படத்துக்கு போயிருந்தோம். உண்மையிலே இந்த படம் கொலா மாசா வந்துருந்துச்சுங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, தல அஜித் வந்து இந்த படத்துல ஒரு பெரிய கேங்ஸ்டரா வந்திருக்காரு. அவர் என்னதான் ஒரு கேங்ஸ்டரா இருந்தாலும் தன்னோட பையனுக்காண்டி கேங்ஸ்டர் தொழிலே விட்டுட்டு இவரா போய் ஜெயில வந்து சரணடைஞ்சிடறாருங்க. ஆனா எந்த பையனுக்காண்டி கேங்ஸ்டர் தொழிலை விட்டாரோ அதே பையனுக்காண்டி ஜெயில இருந்து வெளியே வராரு. ஆனா என்ன கொடுமை அப்படின்னா, தல அஜித் ஜெயில இருந்து வெளியே வரும்போது அஜித்தோட பையன் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிடுறாருங்க. அஜித்தோட பையன் ஏன் வந்து ஜெயிலுக்கு போனாரு, அவரை வந்து ஜெயில இருந்து அஜித் வெளியே கொண்டு வருவாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. நிஜமா இந்த படத்தை பார்க்கும்போது அஜித்தோட ஒத்த படத்தை பார்த்த மாதிரி இல்லைங்க. தீனால் ஆரம்பிச்சு மங்காத்தா வரைக்கும் அஜித்தோட மாஸ் படங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த படங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த குட் பேட் அக்லி படம் செம்ம சரவடியா இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த படத்துல அஜித் வந்து பல விதமான ரோல்ல வந்து வராரு. திடீர்னு வந்து மங்காத்தா படத்துல வர மாதிரி மாஸ் லுக்ல வந்து வராரு, பில்லா படத்துல வர மாதிரி வராரு. அதுவும் ஒரு சீன்ல எல்லாம் யங் லுக்ல வருவாரு பாருங்க. உண்மையிலே டிஏஜிங் டெக்னாலஜியே இல்லாம எப்படிதான் அஜித் அவர்கள் மட்டும் இப்படி எங்க இருக்காரோ தெரியலங்க. மனுஷன் அந்த அளவுக்கு இன்னைக்கு படத்துல வந்து மிரட்டி விட்டுட்டாரு. உண்மையிலே அஜித்தை வந்து இன்னைக்கு ஒவ்வொரு சீன்ல பார்க்கும் போதுதான் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த படத்துக்காண்டி டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணிருக்காரு அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு சீன்லையும் அஜித்தை அப்படியே வந்து செதுக்கிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஸ்கிரீன்ல அஜித்தை பார்க்கும்போது பயங்கர சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, மார்க் ஆண்டனில எப்படி பழைய பாடல்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இந்த படத்துலயும் பழைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப சூப்பரா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. இதுலயும் கிளைமேக்ஸ்ல ஒரு சாங் வரும் பாருங்க. அந்த சாங் நான் என்னன்னு சொல்ல விரும்பல, நீங்களா படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த சாங் வரும்போது சும்மா தேட்டரே தெரிச்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு கிளைமேக்ஸ்ல அந்த ஓல்ட் சாங்ஸ்லாம் வந்து வரும்போது அவ்வளோ வைபா சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த படத்துல அஜித் அவர்கள் மட்டும் மிரட்டி விடலங்க, வில்லனா வந்த அர்ஜுன் தாஸும் மிரட்டி விட்டுருக்காரு. அதுவும் ஹீரோக்கு மட்டும் பழைய சாங்ஸ் போடல, அர்ஜுன் தாஸுக்கும் ஒத்த ரூபாய் தாரேன் இந்த பாட்டுக்கு ஒரு ஸ்டெப்பு போடுவாரு பாருங்க. உண்மையில பயங்கர வைபா வந்துருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல அஜித் அவர்கள் மட்டும் இல்லாம மத்த மத்த கேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த ரோலை கரெக்டா வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்றீங்க, நெகட்டிவ்னு எதுவுமே இல்லையா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இந்த படத்துல நெகட்டிவ்னு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில லாஜிக் விதிமீறல்கள் வந்து இருக்குங்க. ஆனா அந்த லாஜிக் விதிமீறல்கள் எல்லாத்தையுமே அஜித்தோட மேஜிக் தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா விடாமுயற்சி படத்தை பார்த்துட்டு அஜித் ஃபேன்ஸே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிருந்தாங்க, என்னப்பா படம் இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி. ஆனா அந்த படம் வந்து அந்த மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ண உடனே நாங்க விடாமுயற்சியா வந்து குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து போராடுவோம்னு சொல்லி இந்த படத்தை வந்து சூப்பரா அஜித் வந்து நடிச்சு முடிச்சுட்டாரு. உண்மையிலே இந்த படம் வந்து அஜித் ஃபேன்ஸுக்கு தாங்க ஒரு மிகப்பெரிய விருந்து அப்படின்னு வந்து சொல்லணும். நீங்க ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.